தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. உலக மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, எப்பப்பா இந்த அமைதி திரும்பும், அதுக்கான பேச்சுவார்த்தை சார்ந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு ஈரானும் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு, அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணிடுச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யார் என்ன அனௌன்ஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏன்னா இந்தந்த நாடுகளோட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க சொல்கிற விஷயத்த அப்படியே கடைபிடிப்பான்னு நாம் எதிர்பார்க்க முடியாது. Because சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த முடிவுகள் வந்து மாறுபடுவாங்க. இது வரைக்கும் அமெரிக்காவை பொழகணும் அப்படின்னு ஈரானும், ஈரான் அடித்து காலி பண்ணணும் அமெரிக்காவும் கையில் ஆயுதம் இல்லாத குறைய அங்கங்கே சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்ன நடந்துக்கிட்டு தெரியுமா இந்த விவகாரங்களில்? ஒருவேளை இந்த ஈரான் அமெரிக்காக்கு இடையில இந்த பேச்சுவார்த்தை நடக்க போகிறது மட்டும் கை கொடுக்காம போயிடுச்சுன்னு வைங்க, ஈரான் ரெடியாக இருப்போன்ட்டு எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இந்த ஷாஹித் ட்ரோன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈரான் ப்ரொடியூஸ் பண்ண நிறைய ட்ரோன்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஷாஹித் ட்ரோன்ஸு. இந்த ட்ரோன்ஸை எண்பதாயிரம் வரைக்கும் குவிச்சு வச்சிருக்காங்களாம். இப்போ வரைக்கும் குவிச்சு வச்சிருக்காங்களாம். நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுனாக்கா அமெரிக்கா முதல்ல நம்மளை அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம ரியாக்ட் பண்ணினோன்னு ஈரான் ரெடியாக இருக்கான். இன்னொரு பக்கம் அமெரிக்கா அண்ட் இஸ்ரேல் இந்த ரெண்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம டார்கெட்டை ஃபிட் பண்ணி அடிக்கணும். இவங்களோட பேசஸ் இருக்குல்ல, அதை நம்ம அடித்தாலும் அந்தந்த நாடுகளோட நம்ம இறையாண்மையை கடைபிடிச்சிட்டு இருப்போம், அந்த ஒற்றுமை இருக்கும். அந்த கல்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாம நம்ம அடிக்கணுன்ற மாதிரி ப்ரிசைஸாக சில பிளான்ஸை ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட்ல ஈரான் வகுத்திருக்கிறதாவும் இப்போ தகவல் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக ஈரான் இதை பேஸ் பண்ணி இந்த ட்ரோன்ஸ் எங்கெங்கெல்லாம் நிலைநிறுத்தி வச்சிருக்காங்கன்னா, போர்ட்ஸு, பேசஸ்ஸு, எனர்ஜி ஹப்ஸ்னு இந்த இடங்கள் சார்ந்து பெருசாக நிலைநிறுத்தி வச்சிருக்காங்களாம். நீங்கள் ஒரு தோட்டாவை அனுப்பி அது மூலமாக எதிரியை பந்தாடுறது வேற, ஆனால் ஒட்டு மொத்தமாக ட்ரோன்ஸ் மழையை பொழிய வச்சு எதிரியை காலி பண்ணுறதா இருந்தால் அது பெரிய டிசாஸ்டராக இருக்கும். ஈரான் இப்போ அதுக்கு தான் ரெடியாகி வச்சிருக்கான். இதுக்காக மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை அவங்க வகுத்திருக்கிறதாவும் நிறைய ஊடக செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த Shahed one thirty six drones இருக்குல்ல, இதை பற்றி சில பேசிக்கான விஷயங்களை சொல்லிடுறேன். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா up to two thousand kilometres. இதோட வார்ஹெட் எந்த அளவுக்கு சுமக்கிற கேப்பபிலிட்டி இருக்கு தெரியுமா? ஐம்பது கிலோகிராம் வரைக்கும், நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோகிராம் வரைக்கும் அதால் வார்ஹெட்டை சுமக்க முடியுமா. இந்த ட்ரோன்ஸை எதுக்காக மேக்சிமமாக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, போர்க்களங்கள் சார்ந்து அந்த கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடித்து காலி பண்ணவே இது போல ட்ரோன்ஸை பயன்படுத்துவாங்களாம். இது தன்னிச்சையாக இயங்குறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் கைடட் இருக்குங்க. ஜிஎன்எஸ்எஸ் ப்ளஸ் இந்த இனர்ஷியல் நேவிகேஷன் சொல்லுவாங்க. இதுதான் கைட் பண்ணி இந்த ட்ரோனை ஃபுல்லாக இயக்க வல்லது. இது ரொம்ப ரொம்ப சீப்பர், ஓகேவா? ஈரான் ரொம்ப ரொம்ப காசை கம்மியாக செலவு பண்ணி இது போல ட்ரோன்ஸை உருவாக்கிடுவாங்க, மலை மலையாக உருவாக்கி வச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் மேலே the most dangerous drone எடுத்துக்கிட்டாலும் இந்த ஷாஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் தான் நம்ம சொல்லணும்.
இந்த ஷாஹித்தை பேஸ் பண்ணி இப்போ உலக நாடுகள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏன்னா ப்ராக்சிஸ் கிட்ட இதே மாதிரி ட்ரோன்ஸை போகிறத நம்ம பார்த்தோம். இப்போ ஈரான் அதை முக்கியமான ஒரு ஆயுதமாக தங்களோட கவசமாக பயன்படுத்த போகிறதையும் நம்ம கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதுக்கு மத்தியில் ஈரான் இப்போ என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்கன்னா, ஆமாங்க தொடர்ந்து நிறைய நாடுகள் எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோன் கால்ஸ் வந்துட்டபடியே இருக்குது. ஒரு ஒரு நாட்டோட தலைவரும் இல்லைங்க டீஎஸ்கலேட் பண்ணிவிடுங்க, இந்த இஷ்யூவில் பெருசாக வேணான்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாங்களாக பண்ண மாட்டோம்னு சொல்கிறோம், அமெரிக்கா விட மாட்டுது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது ஈரான், ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாடுகளோட கப்பற்படைகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ட்ரில்லை கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரில் இந்த முறையும் நடக்க போகுது. ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்களே, ஏன் இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸில் இது இப்போல்லாம் பண்ணாதீங்க, ட்ரில்லெல்லாம் நல்லதில்லைன்ற மாதிரி வார்னிங் அப்போ கொடுத்துருந்தாங்க அந்த ட்ரில்லுக்கு. இந்த ட்ரில்லை பேஸ் பண்ணி அமெரிக்கா தன்னோட அதிருப்தியை பதிவு பண்ணியிருந்துச்சு. ஆனால் ஈரான் இப்போ என்ன சொல்லுது, ஏங்க நீங்கள் என்னங்க நாங்கள் எதுவுமே பண்ண விடா சொல்கிறீங்க, நாங்கள் இதை பண்ணி தான் ஆகும், ஏன்னா அது ஏற்கனவே ஸ்கெடியூல் பண்ணப்பட்டது. முன்னாச்சு பார்த்தோன்னா ஒரு நாடு சம்மந்தப்படுது, நாங்கள் மட்டும். இதில் ஒட்டுமொத்தமாக மூன்று நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்கு, இது எப்படி நாங்கள் நிறுத்த முடியும்? இது ஆக்சுவலாக ஸ்கெடியூல் பண்ண நாளில் கரெக்டாக நடக்கும்னு இருக்காங்க. இதை நினச்சி நீங்களாம் பயப்பட வேணாம் அமெரிக்கன்ஸ்லாம், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை அது நடக்கிறது எப்பவுமே ரொட்டீன் தான். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு முறை இது நடந்திருக்கு, இப்போ தொடர்ந்து நடக்க போகுது, எதுக்கு எதுக்கு எல்லாருமே இந்த அளவு பேனிக் ஆகணும் அப்படின்னு ஈரான் அசால்ட்டாக சொல்லியிருக்குங்க. ஆக்சுவலாக இதுதான் பெரிய த்ரெட்டு. இந்த டேட் அவங்க என்ன சொல்லலை, ட்ரில் எப்போ நடக்க போகுதுன்னு. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைஞ்சிருச்சுன்னா இந்த டேட் அதை நெருக்கி வந்துச்சு அப்படின்னா பெரிய இஷ்யூவாக மாறும். இதுக்கு மத்தியில் யூரோப்பியன் யூனியன் இதை சார்ந்த ஈரான் இப்போ ஒரு அதிருப்தியை பதிவு பண்ணியிருக்கு. நீங்கள் எப்படிங்க ஐஆர்ஜிசியை ஒரு பயங்கரவாத அமைப்பாக கிளைம் பண்ணலாம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. சட்டத்தை மீறி நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப தவறான முடிவாக, யூரோப்பியன் யூனியனோட தவறான முடிவாக தான் இதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை பிரான்ஸ் வர அடிக்கடி வந்து கேமியோ பண்ணிட்டு போகுதுல ஈரானுக்கு எதிராக, அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லைன்ற மாதிரி பிரான்சியம் போகிற போகிற அடிச்சு விட்டுருக்கு Iran. In fact European union இந்த முடிவை ஐஆர்ஜிசி சார்ந்து அப்போஸ் பண்ணி இந்த முடிவை எடுத்ததுக்கு பிரதான காரணமே பிரான்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னும் ஈரான் ரொம்ப ஆழமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கு சார்ந்து சில பேக் ஃபயர்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு யூரோப்பியன் யூனியன் ஏற்கனவே ஈரான் த்ரெட் பண்ணிடுச்சு. இது இல்லாமல் இப்போ ஒரு முறை நீங்கள் இந்த முடிவை கன்சிடர் பண்ணுங்களேன், ஐஆர்ஜிசி நீங்கள் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் சொன்னீங்களா அந்த முடிவை கன்சிடர் பண்ணுங்கன்னு திரும்ப ஒரு முறை கேட்டிருக்காங்க. ஸோ ஈரான் முதல்ல கோவமாக பேசுகிறாங்க எப்போவுமே, அதுக்கப்புறம் அவங்க இறங்கி வராங்க. இதை நம்ம அமெரிக்கா விஷயத்துலையும் பார்த்தோம், இப்போ யூரோப் விஷயத்துலையும் இதே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈரானோட பிரசிடென்ட் இருக்கார்ல மசூத் பெசஷ்கியான், இவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி அமெரிக்காவோடு இந்த நியூக்ளியர் சார்ந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல அதை கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காருங்க. அவர் முதல்ல போய் சொன்ன மனுஷன் யார் தெரியுமா? இந்த இவர்கிட்ட தான், ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் இவர்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்காரு, பேச்சுவார்த்தை நீங்கள் தொடங்குங்க, பார்த்து போனோம் அதுக்கப்புறம் அப்படின்ட்டு. இதில் மசூத் பெசஷ்கியான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், ஃபேர் அண்ட் ஈக்விட்டபிள் நெகோசியேஷனாக அது அமையணுன்றாங்க. அமெரிக்காவுக்கு மட்டும் சார்பானதாக அந்த நெகோசியேஷன் இருந்துடக்கூடாது. ஈரானுக்கு அதில் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கணும். அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், ரெண்டு பேர்த்த சேர்த்து ஃபுல் பெனிஃபிட்டாக இருக்கணும். அப்படின்னா ஓகே, பேச்சுவார்த்தையை முடிச்சிருங்க, நல்லா வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒத்துக்காதீங்கன்னு அப்பாஸ் கிட்ட சொல்லி அமைச்சிருக்காப்லையா. ஸோ அவங்க எதிர்பார்க்குற இன்னொரு ஒரே ஒரு விஷயம் என்னங்க, ஈரானு மரியாதை, டிப்ளமசிக்கு ஓரளவுக்காச்சும் மரியாதை கொடுங்க அமெரிக்கான்னு தான் அவங்க இப்போ வாய் விட்டே கேட்டிருக்காங்க. ஏன்னா ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி இருக்குல்ல, அவங்க என்ன செய்தி இப்போ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அமெரிக்கா ஈரானோட பேச்சுவார்த்தை இருக்குல்ல, இது வர்ற வெள்ளிக்கிழமை டர்க்கியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அந்த நியூஸ் ஏஜென்சி இப்போ சொல்லியிருக்கு. ஸோ பேச்சுவார்த்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஆனால் டைம் இடன்றதா இப்போ முன்ன பின்ன போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு சொல்லப்படுறது டர்க்கியில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கத்தாரு, இன்னும் நிறைய இந்த வெஸ்ட் ஏஷியாவில் இருக்க, அப்புறம் இந்த கல்ஃப் சார்ந்தவங்கலாம் நாங்களும் மத்தியஸ்தம் பண்ணுறோம், எங்கள் நாட்டுக்குள்ள நீங்கள் வந்து பண்ணாலும் ஓகேன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஃபைனலைஸ் ஆயிருக்கிறதா கருதப்படுறது டர்க்கி. ஏன்னா நேட்டோவில் மெம்பர் வேறு இந்த டர்க்கி ஸ்டேட்டு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை அமையும் பட்சத்தில் அமெரிக்கா சைட்லேருந்து விட்காஃபும் ஈரான் சைட்லேருந்து அப்பாஸும் நேரில் சந்திச்சு பேசுவாங்கன்னு தான் இப்போதைக்கு எதிர்பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் ரைட்டு, பேச்சுவார்த்தை நடக்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்குது? முக்கியமான விஷயம் இல்லை இது. இஸ்ரேலோட ரெக்வஸ்ட் என்ன தெரியுமா? இந்த ஈரான் அமெரிக்கா சார்ந்த பேச்சுவார்த்தை நல்லா முடிஞ்சு அவங்க டீலை சைன் பண்ணுறாங்க அப்படின்னா இதை முன்னிட்டு இஸ்ரேல் என்ன ரெக்வஸ்ட் இப்போ முன் வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் நியூக்ளியர் ப்ரோக்ராமே இல்லாத ஒரு நாடாக மாறணும்னு கேட்குறாங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது, பேலஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இது எதுவுமே ஈரானில் இருக்கக்கூடாதுன்னு இஸ்ரேல் கேட்குது. அதாவது ஒரு நாடு அணு ஆயுதம் சார்ந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் ஓகே, அது ஒரு நியாயம். பேலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராமாக இருக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்கனாக்கா இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும், நாளைக்கு திரும்ப இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு இடையில பிரச்சனை வரும், அப்போ நம்மள அவங்க அடிக்க பேலிஸ்டிக் மிசைலை கண்டிப்பாக பயன்படுத்துவான்னு தெரிஞ்சுதான் இந்த விஷயத்தை கேட்குறாங்க. அவங்க மூணாவதாக கேட்கறது, ஈரானோட ப்ராக்சிஸ் இருக்குல்ல, ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹூதிஸ், இவங்களுக்கு எந்த ஒரு இந்த வெப்பன் சப்ளை பண்ணுறது, ஃபண்டிங் பண்ணுறது, இதெல்லாம் ஈரான் பண்ணக்கூடாது. இது மூணுத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு இஸ்ரேல் இப்போ வரைக்கும் அமெரிக்கா கிட்ட காது கடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடியிறப்ப அமெரிக்கா இந்த பாயிண்ட்ஸ்ல உள்ள சேர்க்காமையா இருக்கும். ஏன்னா அமெரிக்கா தன்னை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் போராடாது, இஸ்ரேலுக்காகவும் சேர்த்து போராடும். இதுதான் வருஷம் தொட்டு நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, ஒருவேளை இஸ்ரேல் சொல்ற இன்புட்லாம் அமெரிக்கா எடுத்துக்கிட்டு ஈரான் கிட்ட பேச்சுவார்த்தை டேபிள்ல முன் வைக்குதுன்னு வைங்க. இதுக்கப்புறம் ஈரான் சில விஷயங்களை ஒத்துக்குதுன்னு வைங்க. என்னென்ன விஷயம்னு ஒத்துக்க வாய்ப்பு இருக்கு, இதை பற்றி லிஸ்ட் பண்ணிடுறேன். அதில் மொதல் விஷயம், ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இதை முற்று முழுதாக இழுத்து மூட்டுறது. அப்படி இல்லையா இப்போதைக்கு நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு தற்காலிகமாக அதை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறதுங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியம் இருக்குல்ல, ஏற்கனவே ஈரான் இருக்க என்ரிச் பண்ணப்படுது. ஏன்னா அணு ஆயுதத்தை உருவாக்கணும்னா அந்த என்ரிச் ப்ராசஸ் போகணும் அல்டிமேட்டாக. ஏற்கனவே என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியங்களை ரஷ்யாவுக்கு அனுப்புறதுக்கு ஈரான் ஒத்துக்கலாம். இந்த சம்மதம் தெரிவிக்கலாம் பெரிய விஷயம் மக்களே. இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் ஈரான் பண்ணிடுச்சு அப்படின்னா அமெரிக்கா மனசு குளிர்ந்துடும், இஸ்ரேல் மனசு பாதி அளவு குளிர்ந்துரும். Because ballistic மிசைலை பற்றி எதுவும் ஒத்துக்கலனாக்கா இஸ்ரேல் எப்படி சந்தோஷமா இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தை மட்டும் ஈரான் ஓகேன்னு தலையாட்டிருச்சுன்னா அமெரிக்கா ஈரான் மேலே போட்டிருக்க நிறைய சாங்ஷன்ஸ் இருக்குல்ல, அதில் பெருமளவு சாங்ஷனை லிஃப்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பும் பெருசாக இருந்திருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான்.
அமெரிக்கா Iran இணக்கமாக மட்டும் மாறிடுச்சுன்னு வைங்க, இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து நடந்துடும்னு நினைக்கிறோம், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், போர் அடிச்சிடக்கூடாது. இது மட்டும் இணக்கமாக மாறிடுச்சுன்னு வைங்க ரெண்டு தரப்பும். இதை பார்த்து இஸ்ரேல் சந்தோஷப்படுமா இல்லை சங்கடப்படுமா? எதுக்காக? ஜியோ பாலிட்டிக்ஸ் டென்ஷன் புரிஞ்சவங்களுக்கு நான் கேட்குற கேள்வி தெளிவாக கன்வே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.